பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் குடியரசு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் ரெண்டு விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு வெப்சைட், அதாவது வந்து இ சர்வீஸ் லேண்ட் வெப்சைட்டில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த புதிய மாற்றம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருங்கிணைந்த நில ஆவணம் அப்படிங்கிற பேரில் ஒரு தனி காலம் உருவாக்கியிருக்காங்க. அது எதற்கானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பட்டா நகல் தனியாக வச்சுருப்போம், சிட்டா நகல் தனியாக வச்சுருப்போம், ஆப்பதிவேடு நகல் தனியாக வச்சுருப்போம், FMB நகல் தனியாக வச்சுருப்போம். இந்த நான்கு ஆவணங்களும் நம்ம தனித்தனியாக தான் வச்சுருப்போம். நம்மளுக்கு வேணும் அப்படின்னா ஒவ்வொன்றா தான் நம்ம வந்து இந்த வெப்சைட்டில் பதிவிறக்கம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படி இல்லைன்னா நம்ம போய் வி அலுவலகத்தில் போய் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஒவ்வொன்று பட்டா நகல் கொடுங்க, நகல் வாங்கிட்டு வருவோம், சிட்டா நகல் வாங்கிட்டு வருவோம், ஏரிஜஸ்டன் நகல் வாங்கிட்டு வருவோம், FMB நகல் வாங்கிட்டு வருவோம் இல்லையா? இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதாவது ஒற்றை சாளர முறை அப்படின்னு ஒரு முறையை கொண்டு வந்தாங்க கிராம ஊராட்சியில். அது எதற்கானது அப்படின்னா, நீங்கள் இந்த அப்ரூவல் வாங்குறதுக்கு தனித்தனியாக சான்றிதழ்லாம் நீங்கள் வாங்க வேண்டிய தேவையில்லை, எல்லாமே ஒன்றுக்குள் அடங்கும் என்று ஒற்றை சாளர முறை. இப்போ நாலஞ்சு தகவல்கள் எல்லாமே ஒரே தகவலாக மாறுது அப்படிங்கிற ஒரு விதிமுறையை கொண்டு வந்தாங்க. அதே போல் தான் இது ஒருங்கிணைந்த நில ஆவணம் அப்படின்னா, உங்கள் நிலத்துக்கு சம்மந்தமான எத்தனை ஆவணங்களோ அத்தனை ஆவணங்களும் ஒரே காப்பியில் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பட்டா நம்பரு, சர்வே நம்பரு, நஞ்சையா புஞ்சையா, மண்ணோட தன்மை என்ன, அது ராயத்துறையா, டீட்டெயில் ஃபுல்லாகவே இருக்குது. அதில் FMB அளவு என்ன, அதே FMB தனியாக கொடுத்துருக்காங்க. இதை ஒரு தகவலை வந்து இன்றைக்கி அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கட்டண விதிமுறை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் அந்த கட்டண விதிமுறை மீன் அப்படி அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு சம்மந்தப்பட்ட உங்கள் வட்டத்துக்குள்ளே எத்தனை பேர் உட்பிரிவு உள்ள பட்டாவுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க, உட்பிரிவற்ற பட்டாவுக்கு ஒவ்வொரு மாதமும் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை நம்ம அதில் பார்க்க முடியும். பேர் பார்க்க முடியாது, ஆனால் அப்ளிகேஷன் நம்பர் பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவங்க எவ்வளோ பணம் கட்டியிருக்காங்க, எந்த தேதியில் கட்டியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். இப்போ இந்த தகவல் எதற்கானது அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ நிறைய பேர் வந்து உட்பிரிவுக்கு பணம் கட்டினாலும் சரி, உட்பிரிவு அல்லாததுக்கு பணம் கட்டினாலும் சரி, பட்டாவுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிச்சுக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, எவ்வளோ பெரிய ஆவணங்களை நம்ம உள்ளே வச்சுருந்தாலும், சரியான ஆவணங்களை வச்சுருந்தாலும் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அப்போ காரணமே தெரியாமல் நம்ம குழம்பி போயிருக்கோம். போய் கேட்கும்போது அது சரியில்லை, இது சரியில்லை, அதை நேரில் எடுத்துகிட்டு வாங்க, இதை நேரில் எடுத்துகிட்டு வாங்க, மக்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி குழப்பி விட்றாங்க. ஸோ இதை வந்து நம்ம அவங்க லைன்லேயே போய் அவங்கள நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் எத்தனை பேர் உட்பிரிவுக்கு உட்பிரிவற்ற பட்டாவுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து நம்ம அதில் எடுக்கணும். எடுத்து என்ன பண்ணணும்னா, தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் இந்த விண்ணப்பதாரர்கள்லாம் நீங்கள் வந்து பட்டா அக்செப்ட் பண்ணி கொடுத்துட்டீங்களா, இல்லை பட்டா நிலுவையில் இருக்கா, இல்லை நீங்கள் வந்து தள்ளுபடி பண்ணிட்டீங்களா, ஏற்புடையனா எந்த ஆவணங்களில் ஏற்புடை செய்தீங்க. இப்போல்லாம் வந்து மேனுவலாக பராமரிக்க தேவையில்லை, எல்லாமே ஜிஸ்டத்திலே பராமரிக்க சொல்லிட்டாங்க. நாங்கள் வர்றோம், எங்களுக்கு வந்து ஜிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி காட்டுங்க, எந்த ஆவணத்தை பேஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கெல்லாம் வந்து பட்டா கொடுத்தீங்க, இந்த விண்ணப்பதாரர்கள்லாம் பட்டா கொடுத்து. அதே மாதிரி ரூல் இருக்குது. இப்போ விண்ணப்பிச்ச 15 டேஸ்க்குள்ள ஃபுல்ஃபில்டுனா பட்டா கொடுக்கணும். அதே வந்து சப்டிஷன்னா ஒரு மாதத்துக்குள்ள வந்து அளந்து அவங்களுக்கு என்ன செய்யணும், பட்டா கொடுக்கணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நிலம் அளக்கிறதுக்கு பணம் கட்டுறது அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. நிலம் அளக்கிறதுக்கு பணம் கட்டும்போது அந்த வந்து பார்த்திங்கன்னா அது 90 நாள் கால வரையறைக்குள்ளே வந்துடுது. நில அளவைக்கு பணம் கட்டி நம்ம வந்து 90 நாள் எடுத்துக்கிறாங்க. பட் ஆனால் உட்பிரிவு உள்ள பட்டா, உட்பிரிவற்ற பட்டாவுக்கு பணம் கட்டி நம்ம வந்து பட்டா மாறுதல் பண்ணும்போது 15 டேஸ் 15 நாட்களுக்குள்ளே உட்பிரிவற்ற பட்டாவுக்கு வந்து பட்டா வந்து அவங்க இஷ்யூ பண்ணிடணும். அதாவது வந்து சக்ஸஸ் அண்ட் அன்சக்ஸஸ் இது ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 15 நாளைக்கு நாளைக்கு 15 நாள் அப்படின்னா இன்றைக்கி நைட்டு 11 மணிக்கு ரிஜெக்ட் பண்ணி பட்டாலாம் அனுப்புகிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா என்ன மரியாதை அப்படி போகிற பார்த்தா அப்படி தான் நம்மளுக்கு தோணுது. ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கிக்கிட்டு மக்களுக்கே அந்த வேலையை பண்ணி கொடுக்கலங்கிற போது ரொம்ப வேதனையும் அர்த்தம் அது சொல்ல முடியல, அந்த மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் இன்றைக்கி நம்ம இந்த வெப்சைட்டில் போய் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலில் முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிச்சுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உறவுகளுக்கு வணக்கம். இதுதான் இந்த நிலம் சம்பந்தமான தகவல்களை பெறுவதற்கான அஃபிஷியல் வெப்சைட்டு. இந்த வெப்சைட் லிங்க் வந்து நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து eserviceland.gov.in அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணாவே நீங்கள் நேரடியாக ஒரு லிங்க் வரும். இந்த லிங்க்கை ஃபஸ்ட் லிங்கை பேஸ் பண்ணி நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்களை உள்ளடக்கி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இந்த தொடர்புடைய இணையப்புங்கன்னு சொல்லி நீங்கள் கீழே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நில சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் யார்ட்டையும் போய் கைட்னஸ் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய தேவையே கிடையாது. இதிலே நீங்கள் வந்து ஒரு நாள் செலவு பண்ணீங்க அப்படின்னா, ஒரு நாளில் நீங்கள் நிறைய செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான தேவைகளை நில சம்மந்தப்பட்ட சிக்கல்களை தீர்ப்பதற்கு இதிலே நிறைய ஆவணங்களை உங்களால் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற தகவலை நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன அப்படின்னா அந்த ஒருங்கிணைந்த நில ஆவணம் அதை பார்க்க போகிறோம். ஓகே, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய மாவட்டம் கேட்குது. இப்போ நான் என்னுடைய மாவட்டத்தை கொடுத்துக்கிறேன், ராமநாதபுரம். ஓகே, வட்டம் உங்கள் வட்டம் எதுவோ அதை கொடுத்துக்குங்க. என்னுடைய வட்டம் வந்து திருவாடானை. கிராமம், என்னுடைய கிராமம் வந்து மங்களக்குடி. நீங்கள் உங்களுடைய கிராமத்தை நீங்கள் கொடுத்துக்குங்க. ஓகே, எஸ். இப்போ வந்து சர்வே நம்பர் எதாவது போடலாம். ஓகே, நம்ம ஏதாவது போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 100 போடுமா? ஓகே, உட்பிரிவு 100ல் எது உட்பிரிவு? 100 இல்லைன்றது. ஓகே, 101 கொடுத்துக்கலாமா? ஓகே, இப்போ சப்டிவிஷன் வருதான்னு பார்ப்போம். அதுவும் இல்லையா? ஓகே, 103 கொடுப்பான். இப்போ வரும்னு நினைக்கிறேன். எஸ், இப்போ 103ல் வந்து ஒரு 5 பியை நம்ம சூஸ் பண்ணலாம். ஓகே ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து அதுக்கான ஜீவோ வந்து கொடுத்துட்டாங்க.
அந்த ஜீவோ எந்த ஜீவோன் அடிப்படையில் இந்த நில ஆவணங்கள் வந்து ஒருங்கிணைந்த நில ஆவணமாக தரப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை ஒருங்கிணைந்த நில ஆவணம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வட்டம், மாவட்டம், வருவாய் கிராமம் ஸோ போட்டாங்க. இதில் என்னென்னா புல எண், உட்பிரிவு எண் இது ரெண்டுமே வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பழைய புல உட்பிரிவு எண் இதுவும் வந்துடுது பாருங்கள். இப்போ அந்த பழைய உட்பிரிவு எண் யார் பேரில் இருந்துச்சு, இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பட்டா டிரான்சாக்ஷன் நடக்கும்போது எதன் அடிப்படையில் இந்த பட்டா டிரான்சாக்ஷன் நடந்திருக்குன்னு சொல்லாமலே திடீர்னு பட்டா மாற்றிலாம் வச்சுருப்பாங்க. அப்போ இந்த பழைய இந்த உட்பிரிவு எண்ணு தெரிஞ்சிச்சுன்னா அதை வச்சு நம்ம SLR copy வாங்கும்போது அது யார் பேரில் இருந்துச்சு, இந்த இவங்க பேருக்கு எப்படி மாறுச்சுன்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஆகவே அதற்கான தகவலையும் பாருங்கள் இந்த வெப்சைட்டில் கொடுத்துட்டாங்க. அப்போ பழைய உட்பிரிவு எண் இதில் இருக்குது. ஓகே, பகுதி பி, அரசு ராயத்து வரி, வகைப்பாடு புஞ்சை, பாசன ஆதாரம் எதுவும் இல்லை, இருப்போகமாக அதுவும் இல்லை, மண் வளம் அதையும் கீழே போட்டிருக்காங்க, தீர்வை போட்டிருக்காங்க, பரப்பு வந்து 0.34 ஹெக்டேர் போட்டிருக்காங்க, மொத்த தீர்வை, பட்டா எண் 140, பெயர் ஆறுமுகம் உடையார். சரி, அவர் யாருன்னு தெரில, பட் ஆனால் நம்ம ஒரு தகவலுக்காக தான் நம்ம இதை எடுத்துருக்கிறோம். ஓகே, இந்த பட்டா நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த FMB இங்கே ஸ்கெட்ச் வரைஞ்சிட்டாங்க, புலப்படம். இது தனியாக வந்து எந்த ஆவணமே தனியாக எடுக்க முடியல. இதிலே ஏரிச்சஸ் வந்து ஆப்பதி விழுந்துருச்சு. இதில் இந்த சிட்டா கொடுத்துட்டாங்க பாருங்கள். இதிலே வந்து சிட்டாவும் ஏ ரிஜிஸ்டரும் இதிலே வந்துருச்சு, புலப்படம் இதிலே கொடுத்துட்டாங்க. பட்டாக்கான தகவல் அவ்வளோதான். இதில் வந்து பட்டா காப்பி தனியாக கிடைக்க தேவையில்லை, இந்த மூணுமே போதும். அதாவது ஆப்பதிவேடு, சிட்டா, புலப்படம் இந்த மூன்றுமே வந்து ஆவணமாக கொடுத்துட்டாங்க. அதனால் பயப்பட தேவையில்லை. ஓகே, இதை நீங்கள் இனிமேல் வந்து சிட்டா தனியாக கொடுங்க, புலப்படம் தனியாக கொடுங்க, ஆப்பதிவேடு பண்ணி தனியாக கொடுங்கன்னு யார்ட்டையும் நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த தகவல் வந்து கிடச்சிருது இல்லையா? ஓகே, இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுறதா நீங்கள் பிரிண்ட் போட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு தகவல். ஓகே, இப்போ ரெண்டாவது தகவல் நம்ம என்னென்னு பார்க்க போகலாம். அதே மாதிரி இந்த QR code கொடுத்துருக்காங்க, இது ரொம்ப முக்கியமானது. மேற்கண்ட தகவல்கள் மின் பதிவேட்டிலிருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்டது. எனவே இந்த ஆவணத்திற்கு கையொப்பம் தேவையில்லை. சான்றிட்டு நகல் வாங்கிட்டு வாங்க அப்படின்னா தேவையில்லைன்னு, ஏன்னா இதில் அது அப்படி தான் போட்டிருக்காங்க. இந்த ஆவணம் 26/1/2026 அன்று 8:55:33 மணிக்கு பதிவிறக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆவணத்தில் உண்மைத்தன்மை தங்களது கைபேசியில் QR code படிப்பினை பயன்படுத்தி வழியில் சரிபார்த்து கொள்ளலாம். இந்த கைபேசி வழியாக இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டா அந்த PDF உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? இது ஃபஸ்ட்டு. செகண்ட் நம்ம பார்க்க இருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஓகே, அதிலே நம்ம போகலாம். ஓகே, இப்போ ரெண்டாவது தகவல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது தகவல் என்ன அப்படின்னா, கட்டண விவரங்களை பார்வையிட அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை நீங்கள் வந்து கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த பேஜுக்கு வந்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா வகைப்பாடு இருக்குது, ஊரகமாக அல்லது நகரமாக, இந்த மூன்று வகைப்பாடு கொடுத்துருக்காங்க. இதில் இருந்து நம்ம ஊரக பகுதி, ஊரகத்தில் நத்தம் ரெண்டு இருக்குது. இப்போ நான் ஊரகத்தை கிளிக் கொடுத்ததுக்கப்புறம் மாவட்டம் கேட்குது. இப்போ நான் எந்த மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம். நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கிறேங்க. வட்டம் வந்து திருவாடானை, உங்கள் வட்டமும் அதை வட்டத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. இதில் உட்பிரிவுடன் பட்டா, உட்பிரிவற்ற பட்டா. இதில் full field, subdivision. First subdivision பார்ப்போமா? ஓகே, சப்டியூஷனை கிளிக் கொடுத்துக்கலாம். நில வகை பார்த்தீங்கன்னா இப்போ நத்தமாக ஊரகமாக கேட்குது. ஸோ நான் ஊரகத்தை கிளிக் கொடுத்துக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா டேட்டு கேட்கும். இதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா இப்போ, அதாவது இந்த மாதம் ஜனவரி 1, 2026 காட்டும். நீங்கள் உங்களுக்கு எந்த மாதம் தேவையோ அந்த மாதத்தை நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ ஜனவரி வந்து 26 தான் இருக்குது. அதனால் நீங்கள் பேக்கில் போகணும். 2025 ஜனவரி பார்ப்போமா?
வேணாம், சும்மா மார்ச்சை பார்ப்போம். ஓகே, மார்ச் கிளிக் பண்ணிக்கலாம். எதை வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம், எந்த மாதம் வேணாலும் உங்கள் பட்டா எப்போ ரிஜெக்ட் பண்ணப்படுதோ அந்த மாதத்தை பாருங்கள். ஓகே, சமர்ப்பி. ஓகே, வந்துச்சா? இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உட்பிரிவுடன் பட்டா மாறுதல் நம்ம வந்து போய் பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ இங்கே எத்தனை பேஜ் இருக்குது? அடேங்கப்பா, 11 பேஜ் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 106 பேர் வந்து அந்த மாதத்தில் விண்ணப்பிச்சிருக்காங்க. எந்த மாதத்தில்? திருவாடனை ஃபுல்லாக. இது உங்கள் வருவாய் கிராமத்தில் இல்லை, நீங்கள் அதை வந்து மனசில் வச்சுக்கிறீங்க. இப்போ எங்கள் திருவாடனை வட்டத்துக்குள்ளே, ஓகேவா? நீங்கள் ஒரு பிற்காக மட்டும் நீங்கள் ஒரு வருவாய் கிராமத்தை மட்டும் கவனத்தில் வச்சுக்கூடாது. இது திருவாடனை வட்டம் முழுக்க. அப்போ எத்தனை பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 106 பேர் அந்த மாதத்தில் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. இதில் உட்பிரிவு கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400, செயலாக்க கட்டணம் 60, மொத்த கட்டணம் இது என்ன 1260ன்னு போட்டிருக்காங்க. இது ஓகே, இது 2 3 இருக்குமா, சேர்த்து விண்ணப்பிச்சிருப்பாங்களான்னு தெரியல. ஓகே, இது மட்டும் என்ன கூடுதல் கட்டணமாக இருக்குன்னு தெரியல. ஓகே, இதில் விண்ணப்ப எண்கள் பூரா வரிசையாக இருக்கு பாருங்க. ஓகே, இந்த விண்ணப்ப எண்ணை தான் சொன்னேன். இந்த விண்ணப்ப எண்ணை தான் நீங்கள் வந்து கேட்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த தேதியில் இந்த விண்ணப்ப எண் நபர்கள் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க, இவங்களுக்கு நீங்கள் பட்டா மாறுதல் பண்ணீங்களா இல்லையா? பட்டா மாறுதல் பண்ணியிருந்தால் எதன் ஆவணத்தில் பண்ணி, எதன் அடிப்படையில் பண்ணீங்க? பட்டா மாறுதல் பண்ணலை ரிஜெக்ட் பண்ணீங்கன்னா எந்த அடிப்படையில் ரிஜெக்ட் பண்ணீங்க? இதை அப்புறம் நீங்கள் கணினியில் வச்சுருக்கீங்கன்னா எனக்கு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுங்க, டூஜேயில் வந்து நாங்கள் கலாய் பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நமக்கு காரியங்கள் நடக்கும். இதில் அதே சமயத்தில் நீங்கள் நத்தத்தில் ஒரு வேளை நடந்திருக்கு அப்படின்னா நத்தத்தை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ ஓகே, இப்போ ரெண்டாவது கட்டமாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா உட்பிரிவற்ற ஃபுல்ஃபில்டு எவ்வளோன்னு பார்ப்போமா? இதே மார்ச் மாதத்தில் 2025 எவ்வளோ வந்துருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, அதை கிளிக் கொடுத்துக்கலாம். இப்போ ஊரகம் தான். ஓகே, இதே டேட்டு தான். இதை மட்டும் மாற்றிக்கலாம். ஓகே, இப்போ என்னது அப்படின்னு பாருங்கள். இப்போ 97 பேர் ஃபுல்ஃபில்டுக்கு வந்து திருவாடனை வட்டத்துக்குள்ளே வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. இதுக்கு கட்டணம் பார்த்தீங்கன்னா 60 ரூபா. மொத்த கட்டணமே 60 ரூபா தான். ஸோ கட்டணம்லாம் கரெக்டாக தான் போட்டிருக்காங்க. விண்ணப்ப எண் இங்கே வரிசையாக இருக்குது. இந்த தகவல் வந்து உண்மையிலே உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான தகவலாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வெப்சைட் லிங்க் வேணால் நம்ம வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உறவுகள் பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் குறித்த இந்த வீடியோக்கள் குறித்த உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்ம கமெண்ட்டில் பதிவு பண்ண மறக்காதீங்க. உங்கள் நட்போட்டங்களுக்கும் இந்த போன்ற தகவல்கள் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.